ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இது மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேங்க. நான் பாருங்கள், ஒரு முக்கால் கிலோ மட்டன் வாங்கியிருக்கிறேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம், சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாங்க. மஞ்சத்தூள் போட்டு எப்பவுமே மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவிடலாம். பாருங்கள், மட்டன் நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் முக்கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மட்டன் வேகறதுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. இது நல்லா ஒரு ஏழு விசில் நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மட்டனுக்கு தேவையான மசாலா வறுத்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் மல்லி, ஒரு மூணு லவங்கம், மூணு பட்டை, ஒரு அஞ்சு காய்ந்த மிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கருவேப்பிலைங்க. இது லேசாக வறுத்துடலாம். ஆயில் விட வேண்டாங்க, லேசாக வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், மசாலா நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கிறாங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே மட்டன் வேக வைக்க நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கிருச்சு. தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வணங்கிருச்சு. நான் உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். மட்டன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் தோலெல்லாம் சீவாமல் அப்படியே முழுசாக நல்லா தண்ணியெலாம் கழுவிட்டு போடுறேங்க. நல்லா உருளை மட்டன் நல்லா வெந்திருக்குது. நல்லா உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வணக்கிட்டு அப்புறம் மட்டன் போட்டுக்கலாம்.
நம்ம உப்பு மட்டனுக்கு போட்டிருக்கோம், உருளைக்கிழங்குக்கு உப்பு போடணும். அதனால் நம்ம பார்த்து அளவாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் பாருங்கள் மட்டனு, அது கூடவே போட்டுடலாம். நம்ம மசாலா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுடலாம். நல்லா மசாலா கொதிச்சு வர்றதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக உருளைக்கிழங்கு மட்டன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட கொஞ்சம் மல்லித்தழை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.